பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பும் மதிப்பிற்கும் உரிய மக்களே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய மக்களே, கண்ணொளி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தந்த அபரிதமான பாக்கியங்களில் கண்ணொளி மிக முக்கியமான ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் பாக்கியங்களின் அஸ்திவாரம் என்று சொன்னாலும் மிகையான வார்த்தை அல்ல. கண் இருக்கும்போதுதான் ரப்புல் ஆலமீனுடைய காபாவை காண்கின்ற பாக்கியம் கிட்டும். கண் இருக்கும்போது மட்டும்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌதா ஷரீஃபை, புனிதமான அவங்களுடைய புண்ணிய பூமியை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிட்டும். ஒருவேளை அவருக்கு அல்லாஹ் வசதியை கொடுத்திருந்தால். கண் நொழி இருக்கும்போது மட்டும்தான் குர்ஆன் ஷரீஃப் என்ற புனிதமான அல்லாஹுடைய வேதத்தை பார்க்கக்கூடிய பாக்கியமும் கிட்டும். கண்ணொளி இருந்தால்தான் உறவுகளை பார்க்க முடியும், ஆத்ம சுகம் அடைய முடியும், பிள்ளைகளை பார்க்க முடியும். ஏன் நான் என்னுடைய வடிவத்தை பார்க்கக்கூடிய அந்த ஒரு பெரும் பாக்கியமும் அல்லாஹ் தந்த இந்த கண்ணொளியால் மட்டும்தான் கிடைக்கும். இந்த கண்ணொளி காலம் முழுக்க மௌத்து வரைக்கும் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் தொந்தரவுகளும் இல்லாமல் தொடர்ந்து இருப்பது மோமினுக்கு கிடைக்கக்கூடிய அருள். ஆனால் அது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இடையில் ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்பட்டு விட்டாலோ, அந்த நியாமத்து பறிக்கப்பட்டு விட்டாலோ அதை தாங்குகின்ற சக்தி நமக்கு கிடையாது. எத்தனையோ மக்கள் கண்ணொளி பாதிக்கப்பட்டு குறைவு ஏற்பட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். நாற்பது வயசுக்குள்ளேயே கண்ணாடியை போட்டுக்கிட்டு அலையக்கூடிய மக்கள், ஏன் குழந்தைகள், எத்தனையோ குழந்தைகளை நான் பார்க்குறேன். பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், ஏன் ஐந்து வயது குழந்தைகள் கூட கண்ணாடி போட்டுக்கிட்டு அலையும். சில விஷயங்கள் தாய் தகப்பனின் ஜீன்களிலிருந்து வருகிறது என்பதை மறுக்க முடியாது. ஆனால் சில தவறுகளின் காரணமாக கண்ணொளி போய்விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. கண்ணொளி குறைபாடு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. மொபைல், டிவி, இந்த ரெண்டு இப்லீஸும் என்ன செய்யும்னு சொன்னால், அதில் இருக்கக்கூடிய இந்த ஒளி இருக்குது பாருங்க, அந்த கதிர்வீச்சு மிக்க ஒளி இந்த கண்ணொளியை பறித்து கொள்ளும். அதிகப்படியான முறையில் மொபைலிலும் டிவியிலும் கழியக்கூடிய மக்கள் கண்ணொளி விஷயத்தில் பாதிக்கப்படுகின்றனர். கண்களில் குறைபாடு ஏற்படுகிறது. இந்த நிலை ஒரு வேளை ஏற்பட்டு விட்டால் என்ன செய்வது? அப்படி இல்லை என்றால் இருக்கின்ற கண்ணொளியை பலப்படுத்த என்ன செய்வது? நல்ல உணவுகளை சாப்பிடுவது, பச்சை காய்கறிகளை சாப்பிடுவது, கீரை இது போன்ற வகையறாக்களை சாப்பிடுவது, மீன் சாப்பிடுவது, பால் சாப்பிடுவது, இதெல்லாம் உலகை சார்ந்த காரணிகள். ஒரு பலத்தை கண்களுக்கு ஏற்படுத்தும். கண்களுக்கு பலத்தை அளிக்கக்கூடிய இன்னொரு இது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுர்மா.
கண்களில் இடக்கூடிய சுர்மா இருக்கிறது அல்லவா, அது நரம்புகளை பலப்படுத்தி பார்வையை கூர்மையாக்குகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குறிப்பாக இஸ்மிது சுர்மா, என்ன சொல்லுங்க, இஸ்மிது. வெளிநாடுகளுக்கு, அதாவது சவுதி உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ செல்லக்கூடிய மக்கள் கண்ட கண்ட சுர்மாவை வாங்குவதற்கு பதிலாக இஸ்மிது சுர்மான்னு சொல்லிட்டு கேளுங்க. அலிப் சீன் மீம் தால் சுர்மாவை இடு இடும்போது அதிலேயும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் பார்வை பலத்தை தருகிறான். எல்லாவற்றையும் விட மேலாக எதில் பார்வை பலத்தை தருகிறான்? தன்னுடைய பெயரை மொழிந்து அந்த பெயரின் மூலமாக சிகிச்சை மேற்கொள்ளக்கூடியவன் இருக்கிறான் இல்லையா, அவனுக்கு கண்ணொளியை இரட்டிப்பாக கொடுக்கிறான். என்ன பேரு? அல்லாஹ்வுடைய அஸ்மாக்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய யா நூர். அல்லாஹு நூறு சமாவாதி வல்லர், அல்லாஹ் வானங்களின் பூமியின் ஒளியாக இருக்கிறான் குரானில் வருகிறது. அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் உள்ள நூர் இருக்குது பாருங்க, அந்த நூர் என்ற வார்த்தை குரானில் பல இடங்களில் வருகிறது. அதில் ஒரு அழகான இடம்தான் அல்லாஹு நூறு சமாவாதி வல்லர், வானங்களின் பூமியின் ஒளியாக அல்லாஹ் இருக்கிறான். அப்ப அந்த ஒளிமிக்க இறைவனின் பெயரை சொல்லி தொடர்ந்து துஆ செய்யும் போது, அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த ஒளிமிக்க இறைவனின் பெயரை சொல்லி பெருவிரலில் ஊதி அந்த கண்களில் அப்படியே ஒற்றி கொள்ளும் போது, அல்ஹம்துலில்லா, நான் வைத்த நம்பிக்கை வீண் போகாத விதத்திலே நூறாக இருக்கக்கூடிய என்னுடைய ரப்பு, ஒளியாக இருக்கக்கூடிய என்னுடைய ரப்பு, நூறாக இருக்கக்கூடிய என்னுடைய ரப்பு அந்த பிச்சையை எனக்கு கண்களுக்கு தருகிறான். கண் பார்வை குறையாது, கண் பார்வை குறைபாடு ஏற்படாது. தொடர்ந்து செய்ய வேண்டும். பாதிக்கப்படக்கூடிய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் எத்தனை முறை செய்வது? ஆயிரத்தி ஒன்று தினசரி. பார்வை குறைபாடு உள்ள பார்வைக்கு சிகிச்சை எடுத்து சிகிச்சை எடுக்கணும். சிகிச்சை எடுக்காமல் வெறுமனே இதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அல்ல, சிகிச்சையும் எடுக்கணும். அந்த சிகிச்சையில் ஏற்படக்கூடிய பரக்கத்தை நமக்கு கேட்கணுன்றதுக்காகத்தான் இந்த துவா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. சிகிச்சையும் எடுக்கணும், சிகிச்சை எடுக்காமல் இருக்கக்கூடாது, சிகிச்சையும் எடுத்துக்கொள்ளணும். அதோடு கூடி நாம் இந்த யா நூர் அப்படின்ற திக்கரை என்ன செய்யணும் செய்யணும். முருங்கைக்கீரை இருக்குது பாருங்க, அந்த முருங்கைக்கீரையும் பரக்கத்தானது. அல்லாஹ்வுடைய நேமத் கண் ஒளியை தருவதில் முருங்கைக்கீரைக்கு நிகர் முருங்கைக்கீரை தான். அந்த முருங்கைக்கீரையை சாப்பிடும்போது யா நூர் யா நூறுன்னு பதினோரு முறை அந்த முருங்கைக்கீரை சமையலில் ஓதி ஊதி சாப்பிடுவது கூட சரியான பயனை தரும். சகோதரர்களே, கஷ்டப்பட வேண்டாம். ஏன்னா கண்ணொளி அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் காரியம் ஆற்ற முடியும். எத்தனையோ பார்வையற்ற மக்கள் இந்த உலகத்தில் நீங்கள் பாருங்களேன், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒழுங்கான முறையில் போக முடியாது, ஒழுங்கான முறையில் வர முடியாது. பார்க்குறேன், ஒரு தாயும் ஒரு குழந்தையும் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாங்க. அந்த குழந்தை ரொம்ப சேட்டை பண்ணுறான் சேட்டை பண்ணுறான் அங்கே இங்கே அங்கே எங்கேன்னு சுற்றுறான். அப்போ தாய் வந்து, தம்பி என்னை விட்டு போயிடாதடா, என்னை விட்டு போயிடாதடா அப்படின்னு என்ன செய்கிறாங்கன்னா தட்டு தடுமாறி அந்த பிள்ளையினுடைய தலையை கோதி விட்டு சொல்கிறாங்க. பார்த்தா கண் இல்லை அந்த அம்மாவுக்கு. இவனெல்லாம் சுட்டியாக இருக்கிறான். நேரடியாக பார்த்தேன். பார்த்துட்டு யா அல்லாஹ், எவ்வளோ ஆச்சரியமான படைப்புகள், எவ்வளோ விந்தையான படைப்புகள். அந்த தாய்க்கு பார்வை இல்லை, ஆனால் குழந்தைக்கு பார்வை இருக்குது. அந்த குழந்தை ரொம்ப சேட்டை பண்ணுறான், தாய் பரிதவிக்கிறாங்க, தம்பி அங்கே போயிடாத அங்கே போயிடாத, என் பக்கத்திலே நில்லாடுன்னு தலையை கோதி விடுறாங்க. ஒரு பார்வையற்ற ஒரு பெண் தன் குழந்தையின் மீது காட்டக்கூடிய அக்கறையை கண்டு நெகிழ்ந்து போனேன். அப்போ இந்த பார்வை அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அது இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும், அது இருந்தால் மட்டும்தான் காரியம் ஆற்ற முடியும். பார்வை இல்லாமல் சாதனைகள் பண்ணத்தான் செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த சாதனைகளை விட பார்வை இருக்கின்ற நிலையில் நான் செய்கின்ற சாதனைகள் பட்டியல் அதிகம். அதனால் அந்த பார்வைன்ற நேமத்தை வந்து நாம் என்ன செய்யணும், சரியாக பயன்படுத்தணும். ஹலாலான விஷயங்களை மட்டும் பாருங்கள், ஹராமான விஷயங்களுக்கு மதிப்பு கொடுக்காதீங்க. சினிமா, டிராமா, நாடகம், சீரியலு, மண்ணாங்கட்டி இது போன்றவைகளுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, மதிப்பு கொடுக்கவே கூடாது. பெண்கள் பெண்கள் பெண்களுக்கும் சொல்கிறேன், ஆண்களுக்கும் சொல்கிறேன். ஹராமான விஷயங்களை நீங்கள் பார்க்காம இருந்தாலே இந்த கண்ணொளி அல்லாஹ் தந்துடுவான், ரப்புல் ஆலமீன் தந்துடுவான். அதோடு கூடி இந்த திக்ரும் சேர்ந்து வரும்போது பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்ற கதையில் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு கண்ணொளி பலப்படும் அப்படின்றதுல ஐயம் கிடையாது. அல்லாஹ் உங்களுடைய பார்வையும் என்னுடைய பார்வையும் அல்லாஹ் பலப்படுத்துவானாக. வயோதிக காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பார்வை கோளாறுகளிலிருந்தும் குறைபாடுகளிலிருந்தும் பாதுகாப்பானாக. எம் சமூக மக்களில் யாரெல்லாம் பார்வையிட்டு இருக்கின்றனரோ எங்கள் இறைவனே அவர்களுக்கு நல்ல பார்வையை ஏற்படுத்துவாயாக. குறைபாடுள்ள மக்களுக்கு பலத்தை ஏற்படுத்துவாயாக. எங்களை மன்னிப்பாயாக. இந்த காணொளியை கண்ட நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் ஜஸாக்கல்லா. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பிறருக்கும் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இந்த சேனலை உத்வேகப்படுத்துங்கள். அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையை உத்வேகப்படுத்துவானாக. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.